Super star Rajinikanth இந்திய சினிமாவின் ஜாம்பவான்கள்ல ஒருவராக இருக்காரு. அவர் கெஸ்ட் ரோல்ல நடிச்சிருந்த லால் சலாம் திரைப்படம் கடைசியா வெளியாகி படுதோல்வியை சந்திச்சது. இதற்கிடையே ஜெயிலர் படத்தை முடித்துவிட்டு லோகேஷ் கனகராஜ் இயக்கத்துல ஒரு படத்துல நடிக்க கமிட் ஆனாரு சூப்பர் ஸ்டார் Rajinikanth. இந்த படத்தை சன் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரிக்கிறாங்க. கமல்ஹாசனுக்கு எப்படி லோகேஷ் கனகராஜ் விக்ரம் என்ற மெகா ஹிட் படத்தை கொடுத்தாரோ அதே போல இந்த படமும் மெகா ஹிட் படமா அமையும் சொல்லிட்டு நம்பப்படுது. சூப்பர் ஸ்டார் Rajinikanth ஹீரோவா நடிச்சு கடைசியா ஜெயிலர் படம் வெளியானது. நெல்சன் திலீப்குமார் இயக்கத்துல உருவாகியிருக்க அந்த படம் மிக பெரும் வெற்றியை பெற்றது. இதனால கடந்த சில வருடங்களாக ஹிட்டுக்கு இயங்கிக் கொண்டிருந்த Rajiniக்கு நிம்மதி கிடைச்சது. விமர்சன ரீதியாகவும் வசூல் ரீதியாகவும் படம் பார்த்தீங்கன்னா பட்டையை கலப்புச்சு. மேலும் ஜெயிலர் படத்துக்கு பிறகு அவர் தாசே ஞானவேல் இயக்கத்துல வேட்டையன் படத்துல நடிச்சிட்டு வராரு. ஜெய்பீம் படத்தை இயக்கிய இயக்குனர் என்பதனால ஞானவேல் இந்த படத்துல Rajiniயை வச்சு எந்த மாதிரியான விஷயத்தை பேச போறார் என்ற எதிர்பார்ப்பு ரொம்பவே அதிகமா இருந்தது. அதே சமயம் Rajiniயின் பிறந்த நாளை முன்னிட்டு வெளியான டைட்டில் டீசரை பார்க்கையில ஒருவேளை படம் கமர்ஷியல் பாதையில பயணிக்குமா என்ற சந்தேகத்தை ரசிகர்களுக்கு கொடுத்திருக்கு. இந்த படத்துல ரஜினிகாந்தோட அமிதாப் பச்சன், ஃபகத் ஃபாசில், ரித்திகா சிங், துஷாரா விஜயன், மஞ்சு வாரியர், ராணா டகுபதி உள்ளிட்டோர் நடிக்கிறாங்க. ஃபகத் ஃபாசிலுக்கு Rajiniயோட மகனாகவும் ராணா டகுபதி தான் வில்லன் என்று கூறப்படுது. படத்தோட ஷூட்டிங் விறுவிறுப்பா நடந்துட்டு வருது. இந்த சூழல்ல அவர் கெஸ்ட் ரோல்ல நடிச்சு வெளியான லால் சலாம் திரைப்படம் படுதோல்வியை சந்திச்சது. மேலும் இந்த படத்தை முடிச்சுட்டு அடுத்ததா லோகேஷ் கனகராஜ் இயக்கத்துல தன்னோட நூத்தி எழுபத்தி ஓராவது படத்துல நடிக்கிறாரு. லோகேஷ் கனகராஜ் இப்போது மோஸ்ட் வாண்டட் இயக்குனரா இருப்பதனால இந்த படத்தின் மீது உச்சகட்ட எதிர்பார்ப்பு நிலவுது. லோகேஷும் இந்த படத்தை மெகா ஹிட்டா கொடுக்க வேண்டும் என்பதற்காக தன்னுடைய டீமோட வேலையில இறங்கியிருக்காரு. இதற்காக பாத்தீங்கன்னா அவர் சமூக வலைதளங்களிலிருந்தும் வெளியேறினாருன்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். இந்நிலையில தலைவரோட நூத்தி எழுபத்தி ஓராவது படத்தோட டீசர் எப்ப ரிலீஸ் ஆகும் என்பது குறித்து தகவல் வெளியாயிருக்கு. அதன்படி இந்த படத்தோட டைட்டில் டீசர் ஏப்ரல் பதினாலாம் தேதி வெளியாகலாம் சொல்லிட்டு சொல்லப்படுது. படப்பிடிப்பு மே மாதம் தொடங்கும் என விரைவில் ஷூட்டிங் வந்து முடிக்கும்படி லோகேஷ் கனகராஜ் இப்போதே கச்சிதமா ஷெட்யூலை போட்டு வைத்திருப்பதாகவும் திரைத்துறையோட பேச்சு வந்திருக்கு. மேலும் இதன் காரணமா Rajini ரசிகர்கள் இப்ப உச்சகட்ட மகிழ்ச்சியில இருக்காங்க. அதை தொடர்ந்து பாத்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் யாரோட டைரக்ஷன்ல நடிக்க போறாருன்றது மிக பெரும் பேசும் பொருளா மாறி இருக்கு. நீங்க தலைவருடைய லோகேஷ் கனகராஜ் டைரக்ட் பண்ண போற படத்துக்காக எந்த அளவுக்கு வெயிட் பண்றீங்கன்றத உங்களோட கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் சேனலை போற வீடியோஸ் முடிச்சுன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்க. அப்பதான் நான் போற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனா உங்களுக்கு வந்து சேரும்.